அனைவருக்கும் வணக்கம். இன்றைய jaffna யாழ் சமையலில் நான் செய்து காட்ட போகிறது வெங்காயத்தாள் வர செய்து காட்ட போகிறேன். வெங்காயத்தாள் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சின்னனாக வெட்டணும். வெட்டின பிறகு அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சின்ன நறுக்கி வச்சுக்கிறேன். செத்தல் மிளகாய் ஒரு அரை கப் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வதக்கிறதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நாங்கள் இனி வெட்டி எடுப்போம். கொஞ்சம் எடுத்துட்டு இந்த அடியானை நாங்கள் முதல் வெட்டி எடுப்போம். அடியான் தேவையில்லை. இதை வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டுவோம் ஒரே அளவுக்கு அப்படியே வச்சு. இதோடு இருக்கிற அந்த பூவையும் அப்படியே நான் வெட்டி போட போகிறேன். பூவையும் சேர்த்து வெட்டி போடுங்க. இதே மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். வெங்காயத்தாள் வெட்டி எடுத்தாச்சு. இனி இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். எப்படி வறுக்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்கோ. பாத்திரம் கொண்டு வச்சிருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாயிட்டு நான் முதல் வந்து வெங்காயத்தையும் செத்தல் மிளகாயும் சேர்க்க போகிறேன். கடுகு சீரத்தை போட உடனே வந்து கருகி போடும். இப்போ வெங்காயம் செத்தல் மிளகாய் வதங்கி வர இடையில போடுவோம்.
கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். ஆக ப்ரௌனாக இல்லை, முக்கால்வாசி பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து பொரிஞ்சிட்டுது. இனி இதில் நான் கடுகு பெருஞ்சீரகம் சேர்க்க போகிறேன். எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா சூடானபடியாக ஒருக்கா வதங்க விட்டுட்டு இதில் வந்து நான் இதோடையே வெங்காயத்தால் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து மீடியம் ஹீட்டில் விடுங்க அடுப்பை. கன நேரம் வதக்க தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க காணும். இடக்கிட கிளறி விடணும். ஒரு பக்கம் வெந்து போகும், அதில் இடக்கிட கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். இடக்கிட கிளறி விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இடக்கிட நான் கிளறி விட்டேன்னா நீங்களும் இடக்கிட கிளறி விடுங்க. இப்போ நான் உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு. இனி இதையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதோட நான் தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து போட போகிறேன். தேங்காய் பூ கூட உங்களுக்கு விரும்பினா மஞ்சள் தூள் போட்டு செய்யுங்க, இல்லாட்டி நீங்கள் போடாமல் சும்மா வெறும் தேங்காய் பூவும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்ப்போம். இது ஒரு ஒரு நிமிஷம் கூட காணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்க சரி. இது ஒரு நிமிஷம் விடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இனி இதை வந்து அடுப்பையும் நிப்பாட்டிட்டு இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். உப்பு உப்பு அளவு அளவு பார்த்துக்கொள்ளுங்க. ஆக வதங்க விடக்கூடாது, கலர் மாறிடும், சத்தும் போயிடும். அப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விட்டுட்டு தேங்காய் பூவையும் போட்டு இறக்க சரி. இடக்கிட கிளறி விட்டீங்கன்னா சரி. அஞ்சு நிமிஷத்தில் இடக்கிட கிளறிட்டு தேங்காய் பூ உப்பு எல்லாம் போட்டு மஞ்சத்தூளும் போட்டு இறக்க சரி. இனி இறக்குவோம், அடுப்பை நிப்பாட்டுவோம். இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இப்படி பச்சையாக நீங்கள் எடுக்கணும், கலர் மாறாமல் இருக்கணும். நான் கருவேப்பிலை சேர்க்கிறேன், நீங்கள் வாசத்துக்கு கருவேப்பிலையும் போடலாம். இதை வந்து வெங்காயத்தாள் வர செய்து முடிஞ்சுது. உங்களுக்கும் இந்த வெங்காயத்தாள் வர பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.